பாஜகவோடு யார் இணைந்தாலும் சரி அல்லது கிட்ட நெருங்கி இருந்தாலும் சரி அவர்களை சோலி முடித்துறதுங்கிறது ஒரு கட்சிகளை அழிப்பதுங்கிற குணம் கொண்ட ஒரு கட்சியோடு எப்படி கூட்டணி வச்சு சவகாசம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாடு. அதுக்கான ஆதாரங்களை அவர் அடுக்குகிறார்.
அவர் யாருக்குமே நேர்மையா இருக்க மாட்டார், அவர் போறதுனால எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லைன்னு வந்து பொன்னையன் சொல்றாரு.
யாருக்குமே உண்மை இல்லாதவருங்கிற வார்த்தையை அன்வர் ராஜாவுக்கு சொல்லணும். இந்த அதிருப்தி என்பது பெரிய பெரிய அளவில் உள்ளுக்குள்ள உடைவை ஏற்படுத்தியிருக்கு. anwar raja ஒரு முன்னோடியா இருக்கிறாரு, அவரே பெரியவரே போயிட்டார், நாமே எங்க உட்காந்துருக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக ஒரு 3 அதிமுக எம்எல்ஏக்கள் வருவதற்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். 2 பேரும் கூட்டணின்னு சொல்லி பாஜக காரன்னா அந்த ஆரஞ்சு துண்டு ஃபேண்டா கலர் துண்டை போட்டுட்டு கூட்டிட்டு போனோம்னா எவ்வளவு தைரியம் வேணும் ஊருக்குள்ள, இவன் தான் எங்க கூட்டணின்ட்டு. அந்த அழுக்கே உன் மேல பெருசா ஒட்டிட்டு இருக்கும்போது எப்படி உங்களை நீங்க அப்ப இது வந்து ஒரு பெரிய பேர்டன், பெரிய சுமை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அதிமுகவிலிருந்து anwar raja வெளியேறிவிட்டார். முன்னாள் தொழிலாளர் துறை அமைச்சராக அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இருந்தவர், ஜெயலலிதாவுக்கு கீழே இருந்தவர், எம்பியா இருந்தவர், ஒரு பெரிய தலைக்கட்டு வெளியே வந்திருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறீங்க இதை?
சேர வேண்டிய இடத்துல சேர்ந்திருக்கிறாரு. 65 மொழி போராட்டத்திலிருந்து அவருடைய பயணம் தொடங்குது. ஒரு கொள்கை பிடிப்போடு கோட்பாட்டோடு அந்த பயணத்தில் நாங்கள் இருந்தோங்கிறத அவர் சொல்றாரு. அவருடைய பேச்சிலே நம்ம அதை இது பண்ணுவோம். எம்ஜிஆர் அவர்களை தலைவராக கொண்டு திமுகவிலிருந்து பிரிந்து வந்தபோது அவர் அங்கே இருக்கிறாரே தவிர அடிப்படையில் அவர் ஒரு திமுகவினுடைய அண்ணா கலைஞர் அந்த அந்த தொடர்புல இருந்து தான் வெளியில போறாரு. எங்கேயோ அதை வந்து இந்த உணர்வு நிலையிலிருந்து வேறுபட்ட ஒரு நபர் கிடையாது. அப்போ இந்த கண்ணோட்டத்தை தூக்கிட்டு வர்றதுக்கு திமுகவை விட சிறப்பாக அதிமுக செயல்படும், கலைஞர் இவர் எம்ஜிஆர் அவர்கள் செயல்படுவார்கள்னு சொல்லி அதுக்கான பாதையில தான் எத்தனை ஆண்டு காலம் பயணித்திருக்கிறாரு. ஆனால் அந்த தலைமை ஜெயலலிதாவுக்கு பிறகு இல்லை. எம்ஜிஆருக்கு அப்புறமே தலைமையை நோக்கி செயல்படக்கூடிய ஒரு தலைவர்களை நோக்கித்தான் இன்னைக்கு கட்சிகளே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அவர் முழுவதுமாக சிறுபான்மையினரை பற்றி அக்கறையே அற்றவராக முழுவதும் ஒரு வலதுசாரி பாஜகவினுடைய பிரதிநிதியாக மாறிவிட்டார் அப்படிங்கிற அதிருப்தியிலையும் தான் தான் வெளியேறி இருக்கிறதா சொல்றாரு. அதனால அவருடைய சூழலுக்கும் நீங்க வந்து ராமநாதபுரம் பகுதி அவருடையது. அங்க நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பகுதி முக்குலத்தோர் மற்றும் சிறுபான்மையினருடைய வாக்குகள் அதிகம். பாதிக்கு பாதி சிறுபான்மையினர் இருக்கிறாங்க. அதுல அவருடைய சூழலுக்கு தகுந்தாற்போல் இந்த மக்கள் நலத்தையும் கணக்கில் கொண்டோம்னா அது சரியாக பொருந்தி வருவது இந்த திமுக தான். வேற எந்த கட்சியிலும் ஒருவேளை இப்போ அதிமுகவில் இந்த மாதிரியான அதிருப்தி இருக்குது, அங்க தலைமை இல்லை, பாஜக கிட்ட அடைவு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட அதை சீர்தூக்கி சரி பண்ணி கொள்வதற்கான வேறு மாற்று சக்தி வேற எதுவும் கிடையாது, அது திமுக தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இங்க வர்றாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ஓகே, இல்லை anwar raja அப்படி வர்றதுங்கிறது ஒரு போராட்டம் உள்ள நடந்துகிட்டே இருந்தது, நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. ஆனா அதையும் தாண்டி தான் அவர் வெளியே வந்திருக்கிறாரு என்பதாக ஒரு பேச்சு இருக்குது.
இல்லை நீங்க அதாவது 2021 வெளில வர்றாரு.
அதுக்கான முயற்சிகள் செய்தார் அவர்.
நீங்க 2016 ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு 2021 வரலும் அங்க இருக்கத்தான் செய்யறாரு. ஆனா அங்க இருந்துகிட்டே பாஜகவினுடைய கூட்டணி இவரால் ஜீரணிக்க முடியல, ஒரு ஒவ்வாமை இருக்குது, அதற்கு எதிராக பேசுகிறார். பேச்சின் காரணமாக அங்க இருக்க முடியாது, நீடிக்க முடியாதுன்னு சொல்லி கட்சியை விட்டு வெளியில வர்றாரு. வந்தும் கூட 2023 மீண்டும் ஆகஸ்ட்ல அவங்க ரெண்டாவது அறிவிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், எங்களுக்கு இனிமேல் bjp யோடு எங்களுக்கு தொடர்பு இல்லை, நாங்கள் எஸ்டிபிஐ மாநாடெல்லாம் நடத்துறாங்க, சிறுபான்மையினரோடு நாங்கள் இணங்கி செல்வோம் அப்படின்லாம் பேசுறாரு.
bjp கூட கூட்டணி இல்லை.
அதை மீட்டெடுக்க வந்த நாயகன்னு சொல்லி தன்னை ப்ரொபகண்டா பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவர் முதல்ல நம்பணும்லாங்க, நீங்க முழுவதுமாக விட்டுட்டு வந்துட்டீங்களான்ட்டு. அதை சிறுபான்மையினர் மக்கள் ஏத்துக்கல. சரி அப்படின்னா கூட அவர் அந்த 2021 அந்த இடைப்பட்ட காலத்துல 2 வருஷம் 21 to 23 வேற கட்சிக்கு போயிருக்கலாம், அப்ப கூட போகல. என்னன்னா அந்த நீண்ட ஒரு அது பிரிந்து வந்ததுக்கு அப்புறம் நான் கொண்ட தலைவர் எம்ஜிஆர் தான், நான் பார்த்த தலைவி ஜெயலலிதா தான் இருந்த ஒரு முக்கியமான நபர். இன்னைக்கு அந்த இடைப்பட்ட காலத்திலையும் வேற இடத்துக்கு போகாமல் காத்திருந்து பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் நடக்கல. இது இன்னும் மோசமாக இன்னைய தேதிக்கு என்ன ஆகி போச்சு, 23ல சேர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடி பாஜக கிட்ட சேர்ந்து, பாஜக கிட்ட சேர்ந்தது மட்டும் இல்ல, இந்து மக்களினுடைய பணத்தை எடுத்து கல்வி நிறுவனங்களை அமைத்து நீங்கள் மற்றவங்களுக்கு கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி ஒரு பாஜக காரர்கள் பேசுகிற பேச்சு எடப்பாடி பழனிசாமி பேசும்போதுதான் இது நம்ம கட்சி இல்ல, இது தமிழ்நாட்டுக்கான கட்சி இல்ல, நம்ம கட்சின்னு சொல்றதுல ரெண்டாவது, தமிழ்நாட்டின் உணர்வு நிலைக்கு ஒத்து வர்ற கட்சி இல்ல பாஜக. அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, பாஜக ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ்.
நெகட்டிவ் ஃபோர்ஸுங்கிறது ஒண்ணு, நெகட்டிவ் ஃபோர்ஸ் மட்டும் இல்லை, அவர் என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவை அழிப்பதுதான் bjp யோட அஜெண்டா, அவங்க ஜெயிக்கணுங்கிற நோக்கம்லாம் இல்லை அப்படின்னு
ஆமா, அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. அது அவரும் சொல்றாரு, நமக்கே தெரியும். அவர் சொல்றது முக்கியமான விஷயம் வந்து, நீங்க ஷிண்டேவை முன்னிறுத்தி தான் வந்து வாக்குகளை கேட்டீங்க. நீங்க தேவேந்திர பட்னாவிஸை தூக்கி இன்னைக்கு மேல நிறுத்தி வச்சிருக்கீங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்னு நீங்க சொல்றீங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சியை காலி பண்ணியாச்சா? அப்படி நீங்க பாண்டிச்சேரிக்கு வாங்க, பாண்டிச்சேரியில இவருடைய ரங்கசாமியினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அவரே புலம்பி இருக்கிறாரு, எங்களை வந்து ஒழுங்கா நிர்வாகம் பண்ண விட மாட்டேன்றீங்க.
இப்போ நீங்க பீகார்லயும் அதே மாதிரியான நெருக்கடிகள் தான் இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க சுபேந்து அதிகாரியை வைத்து இவரு யார மம்தா பானர்ஜியே வீழ்த்தினது தானே உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு. ஒரு அசைக்க முடியாத இந்திய தென்னிந்தியா, அதாவது இந்தியா துணைக்கண்டத்திலே ஒரு அசைக்க முடியாத மாபெரும் சக்தியா இருக்கக்கூடிய ஒரு சிங்கப்பெண்மணியா இருக்கிற அந்த அம்மாவே நீங்க வீழ்த்தினவங்க தானே நீங்க. கடைசியில் அவங்க ரெண்டாவது முறை முயற்சித்து தான் கட்சியை வெற்றி பெற்றுட்டு தான் மறுபடியும் ஆட்சி பிடித்தோம் அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் மென்ஷன் பண்றாரு. அப்போ பாஜகவோடு யார் இணைந்தாலும் சரி அல்லது கிட்ட நெருங்கி இருந்தாலும் சரி அவர்களை சோலி முடித்துறதுங்கிறது ஒரு கட்சிகளை அழிப்பதுங்கிற குணம் கொண்ட ஒரு கட்சியோடு எப்படி கூட்டணி வச்சு சவகாசம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாடு. அதுக்கான ஆதாரங்களை அவர் அடுக்குகிறார், அது உண்மையும் கூட.
ஓகே, இப்போ ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து முக்குலத்தோர், அப்புறம் வந்து யாதவர்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த கேல்குலேஷன் எல்லாம் பார்த்து தான் அவர் வந்து தன்னுடைய எதிர்காலத்தை முன்னிட்டு தான் வந்தார். மற்றபடி ஏற்கனவே போன முறை ஓபிஎஸ் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். முக்குலத்தோர் ஓட்டும் போயிடுச்சு ஏடிஎம்கேக்கு, சிறுபான்மையினரும் ஓட்டும் போயிடுச்சு, இனி அங்கே நமக்கு வேலை இல்லைங்கிற மாதிரி தன்னுடைய சொந்த நலனிலிருந்து தான் வந்தார் அப்படிலாம் பேசுறாங்களே.
எல்லா மனுஷனுக்கும் சொந்த நலன்னு ஒண்ணு இருக்குது, சமூக நலன்னு ஒண்ணு இருக்குது. சமூகம்ங்கிற வார்த்தைக்கு சாதி நலன்னு கூட சிலர் வச்சுக்கிட்டாங்க. அப்படி கூட கிடையாது. சோசியல் வெல்ஃபேர், இப்போ இண்டிவிஜுவல் வெல்ஃபேர். அப்போ அப்படி கணக்கு பட்டி பார்த்துக்கிட்டீங்கன்னா தனிப்பட்ட நலனில் ஒரு பொது நலன் இருக்கணும், அதுதான் விஷயம். இன்னைக்கு நீங்க வந்து அதிமுகவால் தமிழ்நாட்டை ஈடு காக்க முடியுமா? நாங்க தமிழ்நாட்டுக்கு உரிய பிரதிநிதித்துவம் உரிய விஷயங்கள் கிடைக்கவில்லை, அதனாலதான் நாங்கள் அமித்ஷாவினுடைய வீட்டு வாசலை தட்டினோம்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சொல்றாரு. அப்படி நீங்கள் அமித்ஷா வீட்டு கதவை தட்டுவதால் என்ன அப்படி ஏதாவது அமித்ஷா வீட்டு கதவை தட்டி ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறதா? ஏதாவது கிடைச்சிருமா? சரி, அப்படிதான் கேட்கிறேன். இப்போ ஒரு கூட்டணி நடக்கல, அப்படி ஒரு கூட்டணியில கூட குறைந்தபட்சம் நாங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம், உங்களுக்கு நாங்க நீட் ரத்து பண்றோம், நாங்க அது கூட வேண்டாம். இப்போ மதுரையில அந்த கீழடி விவகாரத்தில் நாங்கள் அங்கீகாரம் கொடுக்குறோம், தமிழர்களுக்கு உரிய இதை கொடுக்குறோம்னு நீங்க கொடுத்திருந்தா நாங்கள் கூட்டணி வைத்த அடுத்த நிமிஷமே இந்த அறிவிப்பு இருக்கிறது, இன்னும் எத்தனை விஷயங்களை உங்களால் கொண்டு வர முடியும்னு நீங்க பேச முடியும். அப்ப எந்த ஒரு விஷயமே இல்லாம மொத்தமா போய் அங்க கட்சியை அடகு வைத்து விட்டார். அதான் அவர் சொல்றாரு, கேள்விகள் கேட்கப்படுகிறது anwar raja கிட்ட, நீங்க வந்து கட்சியை அடகு வச்சுட்டாரான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் தமிழ்நாட்டை மீட்கிறதுக்கு தான் நாங்க வந்து அமித்ஷாவை சென்று பார்த்தோம். ஏன்ட்ட ஏன் கேள்வி கேட்கறீங்க? உங்களுக்கு பதிலை தெரிந்து கொண்டே கேள்வி கேட்கிறீர்கள்னு பதில் சொல்றாரு. அதான் உண்மை.
anwar raja வந்து யாருக்குமே நேர்மையா இருந்தவர் இல்லை, எம்ஜிஆருக்கு நேர்மையா இருந்தது இல்லை, ஜெயலலிதாவுக்கு நேர்மையா இருந்தது இல்லை, அவர் யாருக்குமே நேர்மையா இருக்க மாட்டார், அவர் போறதுனால எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லைன்னு வந்து பொன்னையன் சொல்றாரு.
பொன்னேன்னு சொல்றாரு, புகழேந்தி சொல்றாரு. யாருக்கும் நேர்மையா இருந்ததுன்னா இத்தனை வருஷங்கள் அவர் ஏன் இந்த கட்சியில் இருக்கணும்? இன்னொன்று இடைப்பட்ட காலத்துல கூட அவர் வேற கட்சிக்கு போகாம ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்றாரு, எம்ஜிஆருக்கு எதிராக சில நேரங்களில் அவர் வந்து பேசியிருப்பார், ஜெயலலிதாவுக்கு எதிராக சில நேரங்களில் பேசியிருப்பார். ஆனால் அந்த சூழ்நிலை என்ன, அது அவருடைய கருத்து என்னங்கிறத சொல்றதுக்கு செஞ்சிருப்பாரே தவிர எடப்பாடி பழனிசாமி மாதிரி நடந்து கொண்டதில்லை அப்படிங்கிறத பதிவு செய்யணும். இப்போ யாருக்குமே உண்மை இல்லாதவர்ங்கிற வார்த்தையை அன்வர் ராஜாவுக்கு சொல்லணுமா, எடப்பாடி பழனிசாமி சொல்லணுமா? பொன்னையன் சொல்றாரு யாருக்குமே உண்மையாக இல்லாதவர், அந்த இதுக்கு முற்றிலும் பொருந்தி போறவர் யாரு? தன்னை முதலமைச்சராக அரியணையில் உட்கார வச்சுட்டு பார்ப்பன அக்ரகாரா சிறைக்கு போன சசிகலா அவர்களுக்கு உண்மையா இருந்தாரா எடப்பாடி பழனிசாமி? அதைத்தான் anwar raja சொல்றாரு. அவர் போய் இந்த பிரச்சனைகள் சால்வ் பண்றதுக்கு அன்வர் ராஜால முயற்சி பண்றாரு. இந்த உள்கட்சிக்குள் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தனித்தனியா செதறி கிடக்குறோம், இது நமக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பெரிய கட்சி ரெண்டு பேரும் முக்கியமான முக்கியஸ்தர்கள் அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க, நாம அதை வீணடிச்சிடக்கூடாதுன்னு நினைச்சு இணைக்க முயற்சிக்கிறாரு. நீங்க எந்த கவலையும் இல்லாம ரெண்டு பேரையும் don't care, நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க. தன்னால் எதை தவிர்க்க முடியுமோ அதை ஈஸியா தூக்கி போட்டு வீசிடுறாரு. ஆனா இன்னைக்கு வரையிலும் அமித்ஷாவுக்கு எதிராக பேச முடியல. அதைத்தான் அன்வர் பேசுறாரு. ரொம்ப முக்கியமானது. இந்த சுற்றுப்பயணம் போறாரு, போற இடத்துல நான் தாங்க முதல்வர் வேட்பாளர்னு அழுத்தம் திருத்தமாக பேசி அதை நிலைநாட்ட கூட வளர முடியலங்கிறாரு. அதுக்கு என்ன
இல்ல இப்ப சொல்லியிருக்கிறாரு இல்லையா, நாங்க என்ன முட்டாளா ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு அப்படிலாம் இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
அது யாருக்கு சொல்றாரு? அது யாருக்கு சொல்றாரு? அந்த அப்படி அதாவது ஆட்சியில் பங்கு கொடுத்து விடுவார்கள்னு சொல்லி முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுக்கு பதில் சொல்றாரு. உண்மையிலே யாருக்கு நீங்க பதில் சொல்லியிருக்கணும்? யார் அப்படி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு பேசிக்கிட்டு ஆட்சியில் நாங்கள் இருப்போம், என்டிஏ கூட்டணி இருக்கும்னு உங்களை உட்கார வச்சுட்டே பேசுற அமித்ஷா கிட்ட பேசியிருந்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்க மீட்டிங் போட்டீங்கல்ல, பக்கத்துல உட்காந்துட்டு நீங்க இப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் மட்டுமே பேசிட்டு இருந்தார்ல, அந்த நேரம் நீங்க பதிலளிச்சு நிறுத்துங்க. அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு இல்லை, அதிமுக ஆட்சி அமைக்கும், அதுல பாஜக உள்ள உட்கார்ந்து இருக்கும்னு சொல்லுங்க. என்ன பாஜகவுக்கு ஆட்சியிலேயோ அதிகாரத்திலயோ எந்த இடத்துல இடம் கிடையாதுன்னு நீங்க அங்க ஸ்ட்ராங்கா பேசியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு நாள் இழுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அப்போ அதை கூட எவ்வளவு மோசமா பண்றாரு பாருங்க. அமித்ஷாவுக்கு சொல்ல வேண்டிய பதிலை ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. சொன்னது மட்டும் இல்ல, அதை அடுத்த நிமிஷமே கேள்வி கேட்கிறாங்க. அடுத்த நாளே யாரு, நயினார் நாகேந்திரன்ட்ட என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாரு. நான் கேட்டேன், என்னன்னா இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்லைங்க தம்பி, அவங்க திமுக காரங்களுக்கு பதில் சொன்னேன், நமக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டாப்ல. இதுக்கு மேல என்ன வேணும்? அப்ப எவ்வளவு மோசமான நிலைமையில டைட்டானிக் கப்பல் பாதிக்கு மேல முங்குனது மாதிரி நிலைமையில அதிமுக இன்னைக்கு உடஞ்சி உள்ள போய்கிட்டு இருக்குது. நீங்க இதுல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அந்த ஹீரோ மாதிரி கட்டையை பிடிச்சிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதுல anwar raja அவர்கள் கொள்கை எங்க தேட முடியும்? அதனாலதான் அவர் படகை பிடிச்சி பக்கத்து இடத்துல கொள்கைக்காக ஒதுங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. நீங்க இதை இப்படி புரிஞ்சுக்கணுங்கிறது எனக்கு கருத்து.
இன்னும் பலர் வெளியே வரப்போகிறார்கள், முக்கியஸ்தர்கள், தலைவர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், இப்படிலாம் வந்து ஒரு பேச்சுகள் இருக்குது.
Anwar ராஜாவும் சொல்றாரு, இன்னும் பலர் வந்து திமுக இணைய போறாங்க அப்படின்னு சொல்றாரு.
நீங்க இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் முக்கியஸ்தர்கள் பேசுவது யாரு? வேலுமணி பேசுவார், தங்கமணி கூட பேசுவதற்கு தயார் கிடையாது. இவர் யாரு? ராஜேந்திர பாலாஜி பேசுறாப்புல. மற்றபடி படபடன்னு பேசிட்டு இருந்த ஜெயக்குமார் கூட இப்போ கொஞ்சம் நெஞ்சா பேசியிருக்கிறோம்.
வளர்மதி கூட பேசுறது இல்லையே.
அதனால நம்ம பேசல. ஏன்னா எப்படி பேசுறது? இந்த கூட்டணி இவங்களை கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு எப்படி கூட்டிட்டு போறது? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க நாளைக்கு ரெண்டு பேரும் கூட்டணின்னு சொல்லி பாஜக காரன்னா அந்த ஆரஞ்சு துண்டு ஃபேண்டா கலர் துண்டை போட்டுட்டு கூட்டிட்டு போனோம்னா எவ்வளவு தைரியம் வேணும் ஊருக்குள்ள, இவன் தான் எங்க கூட்டணின்ட்டு. அந்த அழுக்கே உன் மேல பெருசா ஒட்டிட்டு இருக்கும்போது எப்படி உங்களை நீங்க அப்ப இது வந்து ஒரு பெரிய பேர்டன், பெரிய சுமை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு பெரிய அதாவது அவர் பெருந்தன்மையோடு சொல்றாரு, எல்லாரும் அதிருப்தியில இருக்கிறாங்க. anwar raja அவர்களுடைய ரிப்ளைங்கிறது ஒரு பெரிய மனிதருக்கான ஒரு பெருந்தன்மையான பேச்சு. எல்லோரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள், வருவார்களாங்கிறது அவர் அப் டு their இதுங்கிறாரு. ஆனா நம்மளுடைய ப்ரொடிக்ஷன் படி கண்டிப்பாக இந்த அதிருப்தி என்பது பெரிய பெரிய அளவில் உள்ளுக்குள்ள உடைவை ஏற்படுத்தியிருக்கு. anwar raja ஒரு முன்னோடியா இருக்கிறாரு, அவரே பெரியவரே போயிட்டார், நாமே எங்க உட்காந்துருக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக. ஏன்னா நீங்க திராவிட இந்த கண்ணோட்டம் இருக்குல்ல, அது இல்லாத ஒரு கட்சியில எப்படிங்க உட்கார்ந்துருக்க முடியும்? அது முழுவதும் சங்கியாகி போறதுக்கு நிறைய பேர், இப்போ ராஜேந்திர பாலாஜி மாதிரியான ஆட்கள் ஒண்ணா இருப்பாங்க, வேலுமணி சம்பாதிச்சதை காப்பாத்துறதுக்கு நிப்பாரு, மற்றவர்கள் ஏன் இருக்கணும் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அதனால கண்டிப்பா மற்ற தலைகள் வருவதற்கு ஒரு 3 அதிமுக எம்எல்ஏக்கள் வருவதற்கு பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு வருகிற செய்தி.
ஏன் vijay கட்சிக்கு போகல? vijay வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ்னு சொல்றாங்க, அவர் தான் பிரைமரி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்றாங்க, சிறுபான்மையினர் ஓட்டுலாம் அவருக்கு தான் போக போகுது, முஸ்லீம் ஓட்டுலாம் அவங்களுக்கு தான் போக போகுது எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா? திமுக எதிர்ப்பரசியலே பேசி கொண்டிருந்த Anwar ராஜாவுக்கு அது ஒரு தோதான இடம் தானே. அவங்களும் திமுக எதிர்ப்பரசியல் தானே பேசுறாங்க.
நீங்க யாரு சொல்றா நான் பிரைமரி ஃபோர்ஸ் அதாவது திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமை உள்ள கட்சி யார் சொல்றா?
இல்ல அவங்களே சொல்றேன், அவங்களே.
நாதஸ் திருந்திட்டான் அப்படின்னா யார் சொல்றா? அவனே சொல்றாங்கிற மாதிரிதான் இருக்குது. அவங்க தானே சொல்றாங்க, ஊர்ல யாரு சொல்ற? vijay ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸ், அவர் வந்து வீழ்த்துவதற்கு திமுகவை வீழ்த்துவதற்கு அளவுக்கு ஆற்றல் நிறைந்தவர் அப்படின்னு ஏதாவது இருக்கா? நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திமுகவை வீழ்த்துவதுங்கிறது திமுக மத்தி பிடிச்சி பற்றி திட்டிக்கிட்டே இருக்கிறது இல்லை, அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறது இல்லை. திமுக ஒரு விஷயத்தை எதிர்த்து போராடுகிறத அதை விட அதிகமாக போராடுகிறேன். அதிமுகவை விட திமுகவை விமர்சிப்பதில் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். அதிமுக உதவாதுன்னு சொல்லணும். நீங்க நல்லா புரிஞ்சுங்க, திமுகவும் அந்த இடத்துல சரியில்லை, அதிமுகவும் சரியில்லை, நான் தான் சொல்லி ஸ்ட்ராங்கா பேசுவதற்கு, போராடுவதற்கு, சண்டையிடுவதற்கு தயாரா இருக்கணும். அப்படி ஏதாவது vijay வந்திருக்கிறாரா? கிடையாது. அவர் கேரவன் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப நீங்க இவரை மாதிரி ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு நீண்ட நாள் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர், அவரெல்லாம் முதல்ல டீல் பண்றதுக்கு அங்க ஆள் இருக்காங்க.
சரி,
நான் என்ன கேட்கிறேன், வந்து வாங்கன்னு சொன்னா விஜய்கிட்ட போய் என்னன்னு கை கொடுத்து என்னன்னு அரசியல் நிலவரம் vijay பேசுவாரா? ஒரு கால் மணி நேரம் இதுதான் என் கட்சி நிலவரம்னு சொன்னா விஜய்க்கு என்ன புரியும்? இந்த ஸ்டெப்பை எப்படி போடணும்னு கேட்டா புரியும். இந்த மாவட்டத்துல இந்த பிரச்சனைன்னு சொன்னா அவருக்கு என்ன தெரியும்? அல்லது ஒரு பொலிட்டிக்கல் விஷயம், இஷ்யூ, டீலிமிட்டேஷன் பத்தி தான் பேசினா தான் என்ன புரியும்? சிஏஏ பத்தி, இப்போ அவர் ஒரு சிறுபான்மையினர், சிஏஏ பிரச்சனை, முத்தலாக்கு விவகாரம், 370 ஆர்டிகிள் 370 பிரச்சனை, இதையெல்லாம் பற்றி இவற்றை பேசினா என்ன தெரியும் இருக்கு? விஜய்கிட்ட அறிக்கை ரெடி பண்ணி கொடுத்தா அவர் வேணா வெளியிடுவார் ட்விட்டர்ல, அது கூட வாசிப்பதுக்கு கொஞ்சம் திணறுவாரு. அப்படிப்பட்டவர்கிட்ட போய் நீங்க என்ன பேசுவீங்க? அப்போ அரசியல்ல எந்த புள்ளியிலையுமே vijay தேராதவர்ங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு, சிறுபான்மையினருங்கிற அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு இவருக்கு அதை அங்கீகரிக்க முடியாதுங்கிறத anwar raja முதல்ல நமக்கு அது சொல்லியிருக்காரு. சிறுபான்மையினர் மக்கள் வாக்களிப்பாங்களா அளிக்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு அடையாளம் வந்து anwar raja அவர்களுடைய முடிவு தான்.
எந்த பக்கம் திரும்பி இருக்கிறாங்க,
அதுதான் Vijay is not a believable force. அவர் வந்து அன்டெஸ்டட், not only untested, மக்கள் நம்புகிற ஒரு ஃபோர்ஸாக அவர் இல்லை. வரும்போது கூட அப்படிப்பட்ட ஒரு ஒரு சின்ன ஜிகினா இது எண்ணம் இருந்துச்சு. ஆனா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்கு திருப்திகரமானதாக இல்லை. அது கண்டிப்பா சிறுபான்மையினருக்கும் பெரிய திருப்தியை அளிக்கவில்லை அப்படிங்கிறத நாம பார்க்கணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.